வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் முனைவர் சு. பத்மபிரியா, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பொறியியல் துறையில் பிஎஸ்ஜி கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றுகிறேன். நான் இப்பொழுது ஜூன் மாதம் வாகை பனுவல் மன்றத்தில் நடக்கும் புத்தக நூலாய்வில் 2 புத்தகங்கள், குறளோவியம் மற்றும் பூந்தோட்டம், ஆசிரியர் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய நூலை நூலாய்வு செய்ய விளைந்துள்ளேன். முதலில் குறளோவியம் பற்றிய நூலாய்வை தொடங்கலாம். குறளோவியம் ஆசிரியர் மு. கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1956ஆம் ஆண்டில் இப்புத்தகத்தை எழுதியுள்ளார். பதிப்பகமானது திராவிட பதிப்பதகம். இந்நூலானது முழுக்க முழுக்க திருக்குறளை சார்ந்தது. திருக்குறளில் ஒரு அதிகாரத்தை கலைஞர் அவர்கள் எடுத்து அதில் அடங்கியுள்ள குறள்களை பொருளோடு எடுத்துக்காட்டுகளோடு விளக்கியுள்ளார். அதன் மைய கருத்து என்னவென்றால், காதலன் மற்றும் காதலிக்கு இடையே உள்ள அன்பினை, அவர்களிடையே உள்ள அன்பு, அவர்கள் எப்படி மற்றவரை பார்க்கின்றனர், எப்படி அவர்களை புகழ்கின்றனர், எப்படி வாழ்க்கையை நடத்துகின்றனர், அவருடைய தற்போதைய வாழ்வு, பிற்காலத்தில் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் ஆகியவற்றை பற்றி விவரித்துள்ளார். இதில் திருக்குறள் என்பது தமிழர் தம் தலையாய பெருநூல் என்று கூறுகிறார். அதன் 1.75 வரி பாடல்களை ஒவ்வொன்றும் அரிய பெரிய சிறந்த பரந்த சிந்தனையை தூண்டும் எழிலோவியங்கள் என்று எடுத்துரைக்கிறார். மேலும் வள்ளுவரின் அருமை மிகு சொற்கள், ஆழ்ந்த பொருட்கள் ஆகியவற்றை கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தமது அழகு தமிழில் எளிய நடையில் எல்லார் உள்ளத்தையும் ஈர்க்கும் வகையில் நெறியில் வர்ணனை எழுத்தால் வண்ண ஓவியமாக அவ்வப்போது தீட்டி வந்து தன் தொகுப்பை ஒரு குறளோவியமாக பொதித்துள்ளார். கலைஞர் கண்கொண்டு குறள்களை காண்பது தமிழை துய்ப்பார்க்கே இணையில்லா இன்பமும் பெரும் பயனும் நல்கும் என்று கூறுகிறார். ஆதலால் இந்த நூலை இவற்றை நூல் வடிவில் தமிழ் பெருமக்களுக்கு முன் படைக்கிறார். இதில் பல பகுதிகள் உள்ளன.
மொத்தமாக 25 பதிவுகள் உள்ளன. அவற்றை நான் கூறுகிறேன். முதல் பதிவு மாலைக்கு தூது, இரண்டாவது மதியும் மடந்தையும், அடுத்தது காதலன் தந்த அடையாளம், நோயும் நாணமும், யாருள்ளி, தோற்றாய் தோற்றாய், நலிவு தரும் நனவு, சயனத்து சாயல், பழிமறக்கு பான்மை, பார்க்காமல் பார்க்கும் பார்வை, கொடுக்கும் புருவம், கனவினால் காணார், விழி வீட்டில் எழிலரசி, யாழெங்கே குழலெங்கே, காதற் பாயிரம், பெண்கொடி, ஊடல்கனி, சித்திரக்கோடுகள், நீங்கினால் நெருப்பு, பெய்யென பெய்யும், பொருட்பால் எனும் பொழில், தக்கார் தகவிலார், மலித்தலும் மீட்டலும், தவறு, மலித்தலும் நீட்டலும், வேலம் தரும் விளக்கம், இறுதியாக களச்சாவு. இவ்வாறு 25 பதிவுகள் உள்ளன. ஒவ்வொரு பதிவிலும் திருவள்ளுவர் கூறிய திருக்குறளை சார்ந்து எடுத்துக்காட்டோடு பொருளை விளக்கியுள்ளார் நம்முடைய கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். எனக்கு பிடித்தவையை நான் பகிர்கிறேன். களச்சாவு எனும் பதிவில் என்ன கூறுகின்றார் என்றால், தலைவன் தலைவி இருவருக்கு இடையே பேச்சுவார்த்தை நடக்கின்றது. தலைவனானவன் ஒரு பெரிய வீரன். அவன் தன்னுடைய முதல்வன் என்ன கூறுகிறார் என்றால் தன்னை வீரனாக நினைக்கின்றார். ஸோ தலைவன் கூறியவாறு இவ்வீரன், அதாவது காதலன் காதலியை இங்க காதலனை வீரன் என்று பொருளுரைக்கிறார். வீரனானவன் போருக்கு செல்ல வேண்டும் தலைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள். போருக்கு செல்லும் தலைவனை தலைவி என்னவென்று கூறுகிறார் என்றால், ஒரு பக்கம் அவளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, தன்னுடைய துணைவனானவன் போரில் போர் புரிய போகிறான், தன் நாட்டிற்காக பாடுபட போகிறான், தன் நாட்டை காப்பாற்றப் போகிறான் என்று மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. மறுமுறையில் அவன் போர்க்களத்தில் மிகுந்த சங்கடங்களுக்கும் வலிகளையும் தாங்க வேண்டும் என்று அவள் நினைக்கிறாள். அதன் நினைப்பதனால் தன்னுடைய கண்களில் நீர் வழிகின்றது. அந்நீரானது தன்னுடைய கணவன் அருகே நின்று கணவனை வாழ்த்தும் போது கணவனிடத்தில் விழுகிறது. அதனை கணவன் காண்கிறான்.
இது ஒரு பக்கம். பின் போர்க்களத்தில் தலைவனானவன் வீரனை தட்டி எழுப்பி போர் புரிந்து அந்நாட்டை கைப்பற்றுகின்றனர். கைப்பற்ற பின் எதிர்பாராத முறையில் அவ்வீரனானவன் சாகும் தருவாயில் இருக்கிறான். அப்படி இருக்கும் வீரனானவன் என்ன கூறுகிறான் என்றால், தலைவா, தமை காத்த தலைவன் கண்களில் நீர் பெருக்கெடுக்குமாறு ஏற்படுகின்ற இது போன்ற களச்சாவுகளை வீரர்கள் யாசித்தாவது பெறுதல் வேண்டும் என்று சொல்கிறான். அவ்வீரனானவன் தலைவனை நோக்கி சொல்கிறான். தலைவன் தன் சாவு கண்டு கண்ணீர் விடுவது வீரனுக்கு அவ்வளவு பெருமையாக இருக்கிறது. தலைவனுக்கு கண்ணீரை வரவழைத்து அந்த வீரச்சாவு பாராட்டுக்குரியது. இதனை திருவள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார் என்றால், புறந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கது உடைத்து என்று கூறுகிறார். இது ஒரு பதிவு. மற்றொரு பதிவானது யாழெங்கே குழலெங்கே. இப்பதிவில் தலைவன் தலைவியை புகழ்கிறான் யாழென்று, தலைவி தலைவனை குழலென்று புகழ்கிறான். இவ்விருவரும் புகழ்கின்ற தருணத்தில் மூன்றாவதாக ஒரு உயிர் வருகிறது. அவ்வுயிரானது இவ்விரண்டு அன்பை காட்டிலும் பெரியது என்று கூறுகிறார் நம்முடைய கலைஞர். யாழ் மீட்டும் துணைவி குழலூதும் துணைவன் ஒருவரை ஒருவர் புகழ்ந்தனர், வாழ்ந்தனர். குழலையும் யாழையும் வெல்ல குவலயத்தில் எதுவுமில்லை என்ற நினைப்போடு இருவரும் இருந்தனர். குழல் இனிதா யாழ் இனிதா, இரண்டையும் விட இனியது ஒன்றிருக்கிறது என கண்டனர். அப்போதல்ல, ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு இருமலர் ஒரு மொட்டு என்று ஆகிவிட்டது குடும்பம். அன்பு சின்னம், அழகின் பெட்டகம், அழித்தெழுதா சித்திரம் அவர்கள் வீட்டில் நடமாடுகிறது. தன் சிறு கையால் கூழை அளாவி அமிழ்தினும் இனிதாக்குகிறது. தன் மெய் தீண்டிய பெற்றோருக்கு உடற்கின்பம் அளிக்கிறது. இதோ உங்களில் இருவரின் குழலையும் யாழையும் வெல்லுகின்ற மழலை மொழி என அறைகூவல் விடுகின்றது. முற்றாத இதழ்களிலே இருந்து முதிரா சொற்கள் உதிரும்போது யாழெங்கே குழலெங்கே அனைத்தும் இந்த மழலைக்கு பிறகுதான் என்று முடிவு கட்டுகின்றனர் துணைவியும் துணைவனும். இந்த இன்பத்தை தான் நம்முடைய வள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார் என்றால், குழல் இனிது யாழ் இனிது என்பர் நம் மக்கள், மழலை சொல் கேளாதவர். இந்த பதிவு எனக்கு மிகவும் பிடித்த பதிவு.
அடுத்ததாக என்ன சொல்கின்ற அடுத்த பதிவு என்ன, நான் விரும்பும் பதிவு என்னவென்றால், விழி வீட்டில் எழிலரசி. இந்த பதிவு. இந்த பதிவில் தலைவனானவன் தலைவியின் கண்களை அவ்வளவு அழகாக எடுத்துரைத்துள்ளார். மேலும் தலைவியானவள் தலைவனை தன் கண்ணுக்குள் வைத்திருக்கிறார் என்பதை இறுதியாக வெளிப்படுத்துகிறாள். அதை நம்முடைய கலைஞர் அவர்கள் சிறப்பாக எழுதியுள்ளார். குவளை மலர்களுக்கு மட்டும் கண்கள் இருக்குமே யானெனால் அந்த கோமளவல்லியின் கண்களை கண்டு, ஐயோ நான் அவள் விழிகளைப் போல் அவ்வளவு அழகாக இல்லையே என்று தலை கவிழ்ந்து பூமியை நோக்குமாம். அத்தகைய விழியழகி அவள். இவ்வாறு எடுத்துரைக்கிறார். தலைவன் தலைவியை நோக்கி எடுத்துரைக்கிறார். மென்மை நிறைந்த அனிச்ச மலர்களை காம்பு களையாமல் குடிக்கொண்டாளாம். அந்த காம்பின் கணம் தாங்காமல் அவளது இடை நொந்து வருந்தியதாம். வானத்து வெள்ளி மீன்கள் திங்களையும் அந்த வடிவழகியின் வதனத்தையும் கண்டு எது திங்கள் எது அவள் என்று வினவியதாம். அன்னப்பறவையின் இறகு அவளது பாதங்களில் படும்போது நெடுஞ்சி பழம் தைப்பது போலிருக்குமாம். அத்தகைய பட்டு ரோஜா போன்ற பாதங்கள் அவளுடையது. இவ்வாறு தலைவன் ஆனவன் தலைவியை வர்ணிக்கிறான். மேலும் தலைவியானவள் எவ்வாறு கூறுகிறார் என்றால், தலைவன் தன்னுடைய கண்களில் தன்னை வைத்திருக்கிறார். அவருடைய கண்களை மூடிய பொழுதும் தன்னுடைய முகமானது நிலவை போல் பொலிவாக உள்ளது. இதன் மூலம் தலைவன் தலைவியை தன்னுடைய கண்ணுக்குள் வைத்திருக்கிறார் என்பதை சிறப்பாக எடுத்துரைக்கிறார் தலைவி. இதனை நம்முடைய கலைஞர் எவ்வாறு கூறுகிறார் என்றால், கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவார் நன்னுயர் எம் காதலவர். வள்ளுவர் பெருந்தகை கூறுகையில், நனவினால் நம் நீத்தார் என்பார் கனவினால் காணார்கொள் இவ்வூரவர் என்று கூறுகிறார். கணவனின் பிரிவினால் வாடும் தலைவியை கண்டு பொதுமக்களானவர் அவரிடம் கேட்கின்றனர். ஆனால் தலைவியோ வருந்தியதில்லை. கணவனானவன் தன்னுள்ளே இருக்கிறான் என்று சிறப்பாக கூறுகிறார். இவ்வாறு பல பதிவுகள் இந்நூலில் உள்ளன. எனக்கு பிடித்தமான 3 பதிவுகளை நான் பகிர்ந்துள்ளேன். இதேபோல் பல பதிவுகள் உள்ளன இந்நூலில்.
அடுத்ததாக நம்முடைய கலைஞர் அவர்கள் எழுதிய பூந்தோட்டத்தை நான் விவரிக்க உள்ளேன். பூந்தோட்டமானது கலைஞர் அவர்கள் சென்னை கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியில் 1951ஆம் ஆண்டு இவர் ஆற்றிய ஒரு சொற்பொழிவு. மாணாக்கரிடையே அவர் கூறுவது என்னவென்றால், நான் உங்களை எல்லாம் பூந்தோட்டத்திற்கு அழைத்து செல்ல வரவில்லை, நாம் எல்லாம் அமர்ந்திருக்கும் பூந்தோட்டத்தை பற்றி தான் பேசப்போகிறேன் என்று தன்னுடைய சொற்பொழிவை ஆரம்பிக்கின்றார். அவர் முதலில் என்ன கூறுகிறார் என்றால், பூந்தோட்டம் அமைப்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. பூந்தோட்டம் அமைப்பதற்கு முதலில் நிலத்தை சமமான அளவில் வைக்க வேண்டும். தேவையில்லாத பொருட்களை, விஷயங்களை ஒதுக்கி தள்ள வேண்டும். மேலும் எப்படிப்பட்ட மலர்கள் பூந்தோட்டத்தில் வைக்க வேண்டும், யார் அதனை பராமரிக்க வேண்டும், யார் அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளராக இருக்க வேண்டும், இந்த மூன்றையும் விரிவாக விவரித்துள்ளார் இந்த பூந்தோட்ட பதிவில். இதில் அவர் நம்முடைய பெருநூல்களான சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை போன்ற நூல்களை மலர்களோடு ஒப்பிட்டும் அந்நூல்களின் ஆசிரியர்களை தென்றலாகவும் கருதி பேசியுள்ளார். மேலும் அவர் மாணவரிடத்தில் பொதுவாக என்ன கருத்தை கொண்டு வர முனைகிறார் என்றால், தன்னுரிமை என்கின்ற ஒன்றை அனைவரும் பெற்றிருக்க வேண்டும். மேலும் பூந்தோட்டத்தில் அனைவரும் சுகமாக இன்பமாக இருக்க வேண்டும் என்றால் அனைவரும் ஒரே சார்ந்தார், ஒரே மக்கள், நம்மூர் நம் மக்கள் என்கின்ற எண்ணத்தை கொண்டிருக்க வேண்டும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. உயர்ந்தவரானவர் தாழ்ந்தவரிடத்தில் தாழ்ந்தவர் சந்திக்கும் சங்கடங்களை தீர்க்க வல்லவர். தாம் முன்னின்று உதவிட வேண்டும், உயர்ந்தவரானவர் உதவிட வேண்டும் என்று நினைக்கிறார். உயர்ந்த இடத்தில் இருக்கவரை தாழ்ந்த இடத்திற்கு வர சொல்லவில்லை, தாழ்ந்த இடத்தில் இருக்கவரை உயர்ந்த இடத்திற்கு போகவும் சொல்லவில்லை. இருவரும் சமநிலையில் ஒருத்தரை ஒருத்தர் நட்பு பாராட்டி இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுவதுதான் இந்த பூந்தோட்டம். அவர் எப்படி கூறுகின்றார் என்றால், நாம் இருக்கும் தமிழகத்தை ஒரு பூந்தோட்டமாக நினைத்து பார்த்தால் சிலப்பதிகாரத்தை ரோஜாவாகவும், சீவக சிந்தாமணி எனும் நூலை செண்பகமாகவும், குண்டலகேசியை பூங்கொத்தாகவும், மணிமேகலை எனும் நூலை மல்லிகையாகவும், அகம்புறம் என்ற அன்றலர்ந்த முல்லைகளும் மனம் பரப்பிட காணுகிறோம் என்று கூறுகிறார். மேலும் பூந்தோட்டத்தில் வெறும் பூக்களை கொடுக்கக்கூடிய செடிகள் மட்டும் இருக்காது.
மற்ற களைச்செடிகளும் இருக்கும். களைச்செடிகளையும் இருக்கத்தான் செய்யும். அவற்றை நாம் தற்சமயத்தில் நீக்கிட வேண்டும். மேலும் ரோஜாக்களில் முட்கள் இருக்கும். நாம் கடந்திடும் பாதையானது இன்பமான பாதையாக இருக்காது. வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் ரெண்டும் சார்ந்ததுதான். துன்பத்தை சிறப்பாக மற்றும் மன உறுதியோடு எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் கள்ளி மலர்களும் இருக்கும் என்று சொல்லுகிறார். கள்ளி மலர்கள் மனம் இருக்காது. மேலும் அதோடைய தோற்றமானது அழகாக இருக்கும். அந்த அழகைத்தான் கம்பராமாயணத்தோடு விவரிக்கிறார் நம்முடைய கலைஞர். ஸோ அந்த மலர்களின் மனத்தை மொட்டும் மொட்டும் தரும் தென்றலாக அந்த பெருநூல்களுடைய ஆசிரியர்களை விவரிக்கிறார். சிலப்பதிகாரத்தை முள்ளிடை ரோஜாவாகவும் கம்பராமாயணத்தை முள்ளிடை கள்ளி மலராகவும் விவரிக்கின்றார். மேலும் கலைஞரானவர் அன்றைய காலத்தில் உள்ள ராமாயணத்தில் சீதை துளைந்து போகும் தருணத்தில் தண்டகாரண்யத்தில் இருந்த சீதையை தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையோடு ஒப்பிட்டு பார்க்கிறார். தற்போது தொழில்நுட்பமானது வெகு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது சூழ்நிலையில் சீதை காணவில்லை என்றால் அதற்கு பல தொழில்நுட்பங்கள் மூலம் அவரை கண்டறிய முடியும். ராமரானவர் ஜனகரிடம் போய் ஜனகரிடம் மற்றும் மற்றவர்களிடம் சென்று சீதையை காண்பதற்கான சூழ்நிலையை அமைத்து தர வேண்டும் என்று வினவி இருக்க முடியாது. வெறும் ட்ரங்கால் மட்டும் செய்திருந்தால் போதும் என்று வேடிக்கையாக சொல்லியிருக்கிறார் நம் பூந்தோட்டத்தில். மேலும் பூந்தோட்டமானது மலர்கள், கள்ளி மலர்களும் இருக்கும். அது மட்டுமல்லாது பூச்சிகளும் புல்லுருவிகளும் இருக்கும். மேலும் பூந்தோட்டத்தில் இரவு நேரத்தில் நாம் நடைப்பயணம் செய்ய முடியாது. ஏனெனில் பாம்புகள் நடமாடக்கூடிய நேரம் அது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அனைவரும் ஒரு விஷயத்தை சிறப்பாக வைத்திருக்க வேண்டும். அது என்னவென்றால் தனியுரிமை. ஆசிரியர் எவ்வாறு கூறுகிறார் என்றால், பூச்சிகளும் புல்லருவிகளும் மலர்ச்செடிகளில் இருக்கின்றன. அவைகளை ஒழிப்பதற்கு தனியுரிமை என்ற மருந்தை நாம் தெளிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட தனியுரிமை நம்மளுக்கு தேவைப்படுகிறது. அதனை முதன்மையாக கூறுகிறார் மாணாக்கரிடையே.
எந்த மலர் தேவை என்பது சமுதாய சீர்திருத்தம் என்று கூறுகிறார். மலர் யாருக்கு சொந்தம் என்று கூறுவது சமத்துவ கோரிக்கையின் விளக்கம் என்று கூறுகிறார் நம் ஆசிரியர். இறுதியாக மாணாக்கரிடையே என்ன சொல்கிறார் என்றால், பூந்தோட்டத்தை அமைப்பதற்கு முழுக்க முழுக்க மாணாக்கர்கள் பாடுபட வேண்டும். எப்படிப்பட்ட மலர்களை வைக்க வேண்டும், எப்படி அதனை பராமரிக்க வேண்டும், யார் அந்த தோட்டத்திற்கு உரிமை கொண்டாட வேண்டும் என்கிற மூன்று விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி கூறுகிறார் நம்முடைய கலைஞர். இவ்வாறு நூலை சிறப்பாக எழுதியுள்ளார் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். நான் இவ்விரு நூல்களையும் வாசிப்பதன் மூலம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை இவ்வாறு பொருள் உணர்த்தி எடுத்துக்காட்டோடு விளக்கி அன்பின் முக்கியத்துவத்தை பறைசாற்றுகிறார் நம்முடைய ஆசிரியர். மேல் அது குறளோவியத்தில். பூந்தோட்டத்தில் மாணாக்கரிடையே தனி உரிமை என்கின்ற விஷயத்தை சிறப்பாக பெற்றிருக்க வேண்டும். அதை பெறுவதன் மூலம் நாம் மற்ற விஷயங்களை தகர்த்தெறியலாம். அனைவரும் சமம் என்கின்ற உணர்வோடு நம்முடைய தேசத்துக்காக போராட வேண்டும் என்று மாணாக்கரிடையே வைத்துள்ளார் என்பதை நான் கற்றுக்கொண்டேன், நான் தெரிந்து கொண்டேன். அவருடைய எழுத்து மற்றும் இலக்கண விதியெல்லாம் அற்புதமாக உள்ளது. மேலும் அது அந்த புத்தகமானது பண்டர் தமிழர் முறையில் உள்ளது. சேரர், சோழர், பாண்டியர்கள் எவ்வாறு இருந்தனர், அந்த முற்காலத்து சிறப்புகளை விவரிப்பவனாக உள்ளன இந்த இரண்டு நூல்களும். நான் இதை படிப்பதன் மூலம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் படித்து மகிழுங்கள். எனக்கு வாய்ப்பளித்த வாகை பனுவல் மன்றத்திற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.